Fast News நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட தாரணி சிலம்ப வீரர் வந்து நம்மளோட இருக்கிறாங்க. அவங்களோட மெடலோட இருக்கிறாங்க, பார்த்துக்கிறீங்க. அவங்கள இன்டர்வியூ பண்ண தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வணக்கம் தாரணி.
வணக்கம் சார்.
உங்களுடைய ஹிஸ்டரியை சொல்லுங்க. நீங்கள் பிறந்த ஊர் எந்த ஊர்?
நான் பிறந்த ஊர் ராமநாதபுரம்.
ஆ,
பிறந்த பின்ன இங்கே வந்துட்டோம் நாங்கள். சென்னைக்கு வந்து ஒரு 18 இயர்ஸ் நான் சென்னையில் தான் இருக்கேன். பட் டேடி மம்மி வந்து ஒரு 20 இயர்ஸ் 25 இயர்ஸ் இங்கே தான் இருந்தாங்க.
ஓகே ஓகே.
ஸோ லாஸ்ட் 5 இயர்ஸாக சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட் 5 இயர்ஸாக கற்றுக்கிட்டு இது வரைக்கும் நிறைய medals and tournaments and record கூட தனியாக நான் பண்ணியிருக்கேன்.
ம்
தனியாக இண்டிவிஜுவலாக இல்லாமல் குரூப் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்.
ம் ம்
அப்புறம் என் கூட தம்பி இருக்கான். ஸோ நானும் அவன் தான் சேர்ந்து மேட்ச் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம்
கடைசி இன்டர்நேஷ்னல் கோவாவில் ட்ரிப் மேட்ச் வந்துச்சு, அதில் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தோம் சார்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்ம பெரும்பாக்கம் அரசு கல்லூரியில் வந்து பிகாம் செகண்ட் இயர் படிச்சிருக்காங்க. அங்கே தான் இவங்களை பார்த்தோம். காலேஜில் நிறைய வந்து ஃபங்க்ஷனில் வந்து சிலம்பம் சுற்றிருக்காங்க. கையில் பார்க்கும்போது தெரியும் இவ்வளோ மெடலு. பாதி மெடல் தான் கிடச்சி தான், பாதி மெடல் கிடைக்கலையா. சரி, ஓகே. இந்த ஒவ்வொரு மெடலாக அவங்க எங்கெங்கெல்லாம் வாங்கினாங்களோ அந்தனுடைய அனுபவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்களே ஒரு மெடல் எடுங்க, இல்லை என்கிட்ட கொடுங்க. இந்த மெடல் எங்கே வாங்குது?
இது சைதாப்பேட் காலேஜில் வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக்கில் ஒரு தற்காப்பு அந்த இதில் மூலியமாக வச்ச ஒரு மேட்ச் வந்து அதில் வந்து second prize and first prize ரெண்டு ஈவெண்ட் கலந்துக்கிட்டேன்.
தற்காப். ஆ,
அந்த ஒரு செகண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தேன். இது செகண்ட் மெடல், ஃபர்ஸ்ட் மெடல் உள்ளே இருக்கும்.
ஓகே. இதை வச்சுங்க, மாட்டிங்க, கழுத்தில் மாட்டிங்க. அவ்வளோ மெடல் மாட்ட இடம் இருக்குமா? இந்த மெடல் இது என்ன ரெண்டு ரெண்டு இருக்குது?
இந்த மெடல் இது வந்து பேட்ச் அண்ட் மெடல். இது வந்து போன வருஷத்துக்கு போன வருஷம், அது இதுவும் 2 இயர்ஸ் பேக் வந்து நியூ இயர் அன்னைக்கு வந்து ஒரு world record, group of world record 45 minutes வந்து நிற்காம சுற்றணும்னு சொல்லி, இல்லை நானும் என் தம்பி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் நிறைய பேர் போய் இந்த பண்ணோம்.
ம் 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 ஓகே. அப்துல் கலாம் போட்டோ போர்டு வருது.
இது வந்து Abdul Kalam book of record. இது வந்து அந்த டைம்ல அது ஃபேமஸாக இருந்துச்சு. ஒரு 4 இயர்ஸ் பேக் இந்த ரெக்கார்ட் வந்து அந்த டைம்ல வந்து இது வந்து ஆன்லைன் ரெக்கார்ட், கொரோனா டைம்ல இருந்துச்சு. கொரோனாலே நம்ம ஏன் சும்மா இருக்கோம்னு ஆன் டைம்ல ஆன்லைன்ல நடந்த ஒரு ரெக்கார்டு இது.
ம்
ஸோ இது அப்துல் கலாம் புக் ஆஃப் ரெக்கார்டோட இது.
ஓகே. இது நல்லா கோல்டா? ஒன்றுமே காணோம். போட்டோ என்னது இது?
இது வந்து கடையில் வாங்கல.
எங்கே வாங்கின கடையில்?
சில மேட்ச்ல வந்து இது அடிக்க கஷ்டப்பட்டு அப்படியே சும்மாவே கொடுத்துருவாங்க, அப்படியே கொடுத்துருவாங்க.
அப்படியே கொடுத்துருவாங்க.
இது மாதிரி மொத்தமாக மூணு மெடல் இருக்கும்.
இது ஃபர்ஸ்டா செகண்டா தேர்டான்னு எப்படி தெரியும்?
கோல்டு ஃபர்ஸ்ட் தான்.
ஓ, கோல்டு மெடல் அது. ஓகே ஓகே. இது பிரான்ஸா இல்லை ராஸ்ட்?
ஆமா, இது பிரான்ஸ்ல சில்வர் தான் அந்த கல். அது டிஃப்ரெண்டா சில்வர் டிஃப்ரெண்டா கொடுக்கணும்னால கொடுத்து வச்சிருக்காங்க.
சில்வர் பிரான்ஸா மாறிடுச்சு. ஓகே ஓகே. இது மாட்டி கழுத்தில் மாட்டிங்க.
இதுவும் ஃபர்ஸ்ட், இதுவும் கோல்டு தான்.
ம்
இதே மாதிரி தான் ஒரு மேட்ச்ல வந்து மெடல் மட்டும் கொடுத்துட்டு ஒரு ட்ராஃபி கொடுத்தாங்க இதோட சேர்த்து.
ம் ம்
ட்ராஃபி சைஸ் வந்து இவ்வளோ பெருசு இருக்கும்.
எங்க ட்ராஃபி? வீட்டில்.
ட்ராஃபி வீட்டில் இவ்வளோ பெருசு இருக்கும்.
ஓகே, பிடிங்க. இங்கே மாட்டினதா? ஓகே. இது எல்லோ கலர்.
இது வந்து இதுவும் ஒன் ஆஃப் the match. இது வந்து கோல்டு ப்ரைஸ் தான். இது யூஸ் பண்ணி ஒரே ஆங்கர்ல மாட்டி வச்சதுனால கலர் டல்லாகி சில்வர் கலர் ஆகிட்டா தெரியும்.
ம்
இதுவும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான்.
எங்கே வாங்குனது?
இது வந்து வேலம்மன் காலேஜில் ஒரு நாள் போய் வாங்கினது.
எங்கே வாங்குறதுன்னு சந்தேகமாக அது நிறைய மெடல் வாங்கினதுனால.
நிறைய மெடல் வாங்கி நிறைய டிஃப்ரெண்ட்டான இருக்கு.
ஓகே, இது
இது அடையார் இந்திரா நகர்ல வந்து ஒரு குரூப் ஈவெண்ட். இந்திரா நகர்ல வந்து ஒரு டிசம்பர் தான், டிசம்பருக்கு Christmas first day 24 December. அப்போ வந்து குரூப் ஈவெண்ட்டில் கலந்துட்டதுல எங்கள் டீம் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். 18 ஏஜுக்குள்ளே இருக்க எங்கள் டீம் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். அதில் வந்து கொடுத்த ஒன் ஆஃப் the medal இது.
இது நல்லா இருக்கு.
இதுதான் இன்டர்நேஷ்னல் மெடல் வந்து வாங்கினேன். இன்டர்நேஷ்னலில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
இன்டர்நேஷ்னல் இப்போ லாஸ்ட்டாக கோவாவில்.
கோவாவில் வாங்கின ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இது. இது மாதிரி நிறைய மெடல்ஸ் இருக்குது. இது மாதிரி 3 மெடல் இருக்கும், bronze and silver and gold.
ம்
இது கோல்டு மெடல். இது வந்து 2 இயர்ஸ் பேக் வந்து 12th படிக்கும் போது டெல்லியில் வந்து நேஷ்னல் மேட்ச் வச்சாங்க.
இது ம்
அப்போ போய் வாங்கினது. ஒன்று சில்வர் அண்ட் ஒன்று பிரான்ஸ் வாங்கினேன். இது சில்வர்.
ஓகே,
இது ஒன் ஆஃப் the match தான். பட் எந்த மேட்ச் எனக்கு ஞாபகம் இல்லை. பட் இது school ornaments, school and tournaments வழியாக வச்ச மேட்ச். இதுவும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான். இது
எங்கே வாங்குனது? குழம்பு எங்கே வாங்கினு சரி சொல்ல முடியல. சரி, ரைட். இது
சைவட் காலேஜ். இது ஒன் ஆஃப் the match. இதுக்கு வந்து trophy and certificate and medal கொடுத்தாங்க. ட்ராஃபி அண்ட் சர்டிஃபிகேட்ல சீல் இருந்துச்சு, மெடல்ல சீல் இல்லை.
ம் ம் ஒய்எம்சியா? இது எங்கே?
YMC ground. YMC ground வந்து 2 இயர்ஸ் பேக். இதுவும் 2 இயர்ஸ் பேக் ஸ்கூல் காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மே மந்த் ஸ்கூல் முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ண டைம்ல ஒரு மேட்ச் போவோன்னு போனது.
ம்
ஒய்எம்சி கிரவுண்டுன்னு காலேஜில் வச்ச ஒரு மேட்ச். அதுவும் செகண்ட் ப்ரைஸ்.
பல மாடலில் வருது மெடல்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து கோவா.
ஏன்னா சைனீஸா? சைனாவில் வாங்குதா?
இல்லை இல்லை, அது டைப்பிங் அப்படி இருக்கு.
ம்
இது வந்து கோவாவில் வாங்கின மெடல் செகண்ட் பிளேஸ். அது ஃபர்ஸ்ட், இது செகண்ட்.
ஓகே, இது
இதுவும் கோவாவில் வாங்கின இன்டர்நேஷனல் மெடல் தான். இது தேர்ட். ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் மூணு வாங்கினா இல்லை தேர்ட் மெடல் இது. இது வந்து எங்கள் ஸ்கூலில் சிலம்பம் பண்ணதுக்காக கொடுத்த ஒரு குட்டி மெடல். ஸோ இது ஸ்கூல் நல்லா அப்படியே பத்திரமா நான் வச்சிருந்தேன்.
மெமரிஸ்.
மெமரிஸ். இது வந்து சைதாபேட் காலேஜில் வந்து ஒரு வந்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன்ஸ் வச்சாங்க. அதில் வந்து வாங்கின கோல்டு மெடல். பட் கலரே எனக்கு அப்படிதான் கிடச்சிது. ஒரு மாதிரி ப்ரௌன்ஸ் மிஸ் தான் இருக்கு.
ம்
கோல்டு மெடல் அண்ணா இது. அண்ட் நேஷ்னல் மேட்ச் போனேன் கோவாவில். அப்போ தேர்ட் பிளேஸ், ஒரு மேட்ச் தேர்ட் பிளேஸ் எடுத்தேன். அந்த மெடலோட இது.
ம் எத்தனை கோல்டு மெடல் இருக்கு? ஒரு 10,000 சேருமா?
ஒரிஜினல் கோல்டு இல்லை, கவரிங் தான் எல்லாமே, கோட்டட் தான் எல்லாம்.
ஆ ஓகே ஓகே. இன்னும் இது இல்லாமல் இன்னும் மெடல்ஸ் எல்லாம் இருக்குது.
மெடல்ஸ் இருக்கு.
ஓகே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின மெடல் ஞாபகம் இருக்கா?
ஓவர் லக்கேஜ் வீட்ல இருந்து கொண்டு வர. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கலந்துக்கிட்டு இருந்த ஆன்லைன் டோர்னமெண்ட். அந்த டைம்ல வந்து மெடல் வந்து கிடைக்கல.
ஓகே.
கொரியர்ல மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் மெடல் எனக்கு கிடைக்கல.
ம் சரி, நிறைய காம்படிஷன் கலந்துருப்பீங்களா? மறக்க முடியாத காம்படிஷன் இந்த போட்டியில் வந்து நிறைய எனக்கு அனுபவம் கிடச்சிது.
2 இயர்ஸ் பேக் ஸ்கூல் படிக்கும்போது நேஷ்னல் மேட்சுக்காக நியூ டெல்லி போயிருந்தேன். அதான் என்னோட ஒன் ஆஃப் the மறக்க முடியாத மேட்ச்ல அது ஒன்று. என்னோட பெஸ்ட்டாகவும் நான் பார்த்தேன், என்னோட டிஃப்ரெண்ட்டாகவும் சில பேர் நான் பண்ணதையும் பார்த்தேன். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே செம்ம டஃப்பான லெவலில் நான் அது ஒன்று நான் கண்டிச்சு நான் பார்த்தது.
ம். ஒரு பெரிய அனுபவம் கிடச்சி.
அது ஒரு பெரிய அனுபவம்.
ஓகே. கஷ்டப்பட்ட காம்படிஷன், அதாவது எப்படின்னா வருத்தப்பட்டு வந்தேன் ரொம்ப, அந்த டைமில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பேன், ஏதோ ஒரு விதத்தில் தோத்துருப்போம், இல்லைன்னா வேற யாராவது நம்மளை வந்து வேற மாதிரி பேசியிருப்பாங்க, அந்த மாதிரி எதனா ஒரு சம்பவம்?
அது மாதிரி டைம்ல நான் அதுதான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப லாங்.
இல்லை, எங்கே நடந்தது, என்ன மாதிரி கஷ்டப்பட்டீங்க?
எது மாதிரி கஷ்டப்பட்டேன்னா, ட்ராவலுக்கே வீட்டில் வந்து ரொம்ப செலவாயிடுச்சு.
ம்.
நேஷ்னல் மேட்ச் தான். அந்த டைம்ல வந்து என் தம்பியால போக முடியல. ஸோ நான் 12th படிச்சனால காலேஜுக்கு அவள் தேவைப்படும், அவள் போய் ஆகணும். வீட்லேயே ஆர்கியூமெண்ட்.
ம்.
என் தம்பி வந்து அதுக்கு மேலே நான் போகவா நீ போகவா அப்படின்ட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்தான். ஸோ நான் சொன்னேன், எனக்கு இது இம்பார்ட்டண்ட்டா, நீ வந்து அடுத்த வருஷம் கூட போகலாம், உனக்கு இன்னும் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து அவங்ககிட்ட கொஞ்சம் ஃபைட் போட்டு தான் நான் வந்து நேஷ்னலுக்கே ஒத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைம்ல 15 கேட்டாங்க. அந்த 15,000 கேட்கவே எங்களுக்கு வீட்டில் ரெடி பண்ணவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த டைம்ல அம்மா வந்து அவங்க வேலை பக்கத்துல இருந்தா கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து தங்குறதுக்கும் இடம் கரெக்டா சரியா அமையல. ஒரு ஸ்கூல்ல தான் தங்க வச்சாங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் ஸ்கூல்ல தான் தங்க வச்சாங்க. 1 வீக் அங்க இருந்தோம். ஸோ ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம்.
ஸோ அதனால நாங்க என்ன பண்ணிட்டோம், எங்க டீம் மட்டும் தனியா ஒரு 7 மெம்பர்ஸ் இருந்தோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பிளான் பண்ணி ஒரு ஹோட்டல் நியர்பைல அந்த ஸ்கூல் பக்கத்துல இருக்க குட்டி ஹோட்டல்ல போய் தங்கி, அங்கேருந்து ஹோட்டல்லேருந்து திரும்பி அந்த கிரவுண்டுக்கு வர்றதுக்காகவே எங்களுக்கு பர் டேக்கு 2000 ஆயிடுச்சு. ஒரு 8 மெம்பர்ஸ்னால ஒரு கார்ல ஏற்ற முடியாது, ஒரு 2 கார் போட்டு 1000 1000ன்னு ஒரு 2000 கிட்ட செலவாகி அது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த டைம்ல நம்மளாலையும் இருந்தது தான் கொடுக்க முடிச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் இருந்திருந்தா நான் அந்த டைம்ல வந்து என்னையா சார்பாக நான் கொடுத்துருப்பேனோ அப்படின்ட்டு இருந்துச்சு.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் மேட்ச் போயிட்டு வந்த பின்னு மீதி காசுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அம்மா ரெடி பண்ணி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அந்த டைம்ல ரொம்ப கஷ்டமா இருந்தது.
கஷ்டப்பட்டு. சரி, ஓகே. ரொம்ப சந்தோஷமா பட்டு வந்த போட்டி, ரொம்ப ஹாப்பி ரொம்ப.
ஹாப்பியானா இப்போ கோவா மேட்ச் இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போயிருந்தேன். ஸோ இப்போ வெளியூர்லாம் இப்போ மலேசியா சிங்கப்பூர்லாம் போகிற மாதிரி இருந்தால் ஒரு ஆளுக்கு மட்டுமே ஒரு 80,000 ஆகும்னு சொன்னாங்க. ஸோ இந்த வந்து நாங்கள் நினச்சிட்டு அந்த இன்டர்நேஷ்னல் போகணும், நானே என் தம்பி நினச்சிட்டு இருந்தோம். ஸோ ஒரு ஹாப்பியான விஷயமா இருந்துச்சு. இந்தியாக்குள்ளேயே ஒரு 20,000க்குள்ளே முடியும், 25,000க்குள்ளே முடியும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குமே ட்ராவல் 40 ஆயிடுச்சு. 40 மொத்தமாக ட்ராவல் அண்ட் தங்குறது மொத்தமாக சேர்த்து இவ்வளோ கம்மியாக இப்போ ஒரு ஆளுக்குனாலே 80,000. அதை வச்சு நாங்கள் வீட்டில் வாடகை இது பண்ணணும், வாடகை கொடுக்கணும், அதை நினச்சிட்டே இருந்தோம். ஸோ அந்த டைமில் வந்து இவ்வளோ கம்மியாக சீப்பாக நியர்பை ட்ராவல்ஸ் அண்ட் நாங்கள் தங்குறது செலவும் சர்டிஃபிகேட் அண்ட் நாங்கள் மெடலுக்கு மட்டும் தான் பிரச்சனையாக இருந்தது தவிர மற்றபடி லாங் ட்ரிப்லாம் அவ்வளோவா கஷ்டமாக இல்லை. ஆனால் அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ம்.
நிறைய புதுசு புதுசாக இடம் பார்க்குற மாதிரியும் ஒரு சுற்றி பார்க்குற மாதிரியும் இருந்துச்சு.
ம்.
அந்த டைமில் மேட்ச்ல நிறைய விஷயம் கற்றுக்கிட்ட மாதிரியும் இருந்துச்சு.
ம்.
நிறைய டைப் ஆஃப் பர்சன் பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் பேசுனாங்க. லாங்குவேஜ் புரிஞ்சிக்கவே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ம்.
ஸோ மோஸ்ட்லி இங்கே தமிழ் பசங்க தான் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் கஷ்டம் இல்லை.
ஓகே, நீங்கள் என்ன பிளான்ல இருக்கீங்க? இந்த சிலம்பத்துக்கு வரும்போது என்ன பிளான்ல வந்தீங்க?
இப்போ என்ன பிளான்ல இருக்கீங்க?
சிலம்பம் வரும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எங்க என் தம்பிக்காக நான் சேர்ற மாதிரியே இருந்துச்சு. என் தம்பி அந்த டைம்ல வந்து எனக்கு வந்து டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட்.
ஏன் உங்களுக்கு பிடிக்கலையா?
அந்த டைம்ல டான்ஸ் அண்ட் மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ்ல இஷ்டம். ஸோ எனக்கு வந்து சிலம்பம் அந்த டைம்ல பிடிக்கல. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் ஒரு 1 or 2 month என் தம்பியவே நான் மிஞ்சி போகும்போது தான் எனக்கு அது ஹாப்பியாக இருந்துச்சு.
ம்
ஏன்னா என் தம்பி வந்து ஸ்கூல்ல இருந்தே கற்றுக்கிட்டான்.
ம்
ஸ்கூல்ல இருந்து கற்றுவும் அந்த கோச்சுக்கிட்டே அவன் போயிட்டான். போகும்போது அவனுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்தது. பட் எனக்கு அப்படி இல்லை. டிஃப்ரெண்ட்டான ஒருத்தர் பார்த்து டிஃப்ரெண்ட்டாக கற்றுக்கவும் எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் தம்பியை நான் மிஞ்சவும் தான் எனக்கு தோணுச்சு, எல்லாமே ஸ்போர்ட்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் வேல கற்றுக்கலாம் அப்படின்னு தான் அதையும் ட்ரை பண்ணி இப்போ என் தம்பியோட நான் சீனியர் லெவலில் இருக்கேன்.
ம் Okay okay. காலேஜில் என்ன சொல்கிறாங்க கல்லூரியில்?
கல்லூரியில் வந்து நான் தான் ஸ்போர்ட்ஸ் கோட்டா. என்னோட கிளாஸ்ல வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் அட்மிஷனே நான் தான். அது வரைக்கும் அந்த இது தெரியிற வரைக்கும் யாருக்குமே என்கிட்ட அவ்வளோவா பேச மாட்டாங்க. நான் எப்போ சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் டே கோவா வரைக்கும் போயிருக்கணும் அப்போலேருந்து கொஞ்சம் எல்லாரும் என்கிட்ட ஒழுங்காக பேசுகிற மாதிரியும் ஃபீல் ஆச்சு.
ஓகே, அந்த மதிப்பு கிடைச்சிது.
அந்த மதிப்பு கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாகவே என்கிட்ட வந்து எங்கள் சீனியர்ஸ் அண்ட் சீனியர்ஸ் நல்லா பேசுவாங்க. ஸோ நான் வந்து எந்த ஈவெண்ட் போனாலும் எங்கள் பிடி மேம்கிட்ட காட்டி பிரின்ஸ்பல்கிட்ட போய் ஃபோட்டோ எடுக்கிறது வழக்கம். அதேமாதிரி ஒவ்வொரு தடவையும் காட்டும் போது எங்கள் குரூப்பில் போடுவாங்க. குரூப்பில் போடும்போது எங்கள் சீனியர்ஸ் வந்து என் கிளாஸ் நான் வெளியே போனேன்னா கூட என் கிளாஸை தேடி வந்து எனக்கு நீ செம்மையாக பண்ணியிருக்க அப்படின்ட்டு எனக்கு விஷ் பண்ணிட்டு போவாங்க.
ம்
ஒவ்வொரு டைம் ப்ரேயரில் வந்து நான் ஏதாவது பண்ணி முடிச்சுட்டு நான் சர்டிஃபிகேட் ப்ரேயர் காட்டினேன்னா ப்ரேயரில் வந்து ஒவ்வொரு தடவையும் Dharani BCom general second year or first year போட்டு நமக்கு இது பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லா தடவையும் ஒரு பொண்ணு சொல்லுவாங்க.
ஓகே, என்ன பிளான்ல இருக்கீங்க அடுத்து?
அடுத்து வந்து இப்போதைக்கு நான் வந்து ப்ரௌன் பெல்ட்ல இருக்கேன். ஸோ சிலம்பத்துலேயே ஒரு அதுக்கப்புறமா ப்ரௌன் 3ல இருக்கேன். இப்போதைக்கு பிளாக் வரணும். பிளாக் முடிச்சுட்டு திரும்பி நிறைய மேட்சஸ் அட்டன் பண்ணி இன்னும் என்னோட ஸ்ட்ரென்த்தை நான் இன்னும் லெவல் பண்ணணும் தான் நினைக்கிறேன்.
ம் ம்
அதே இடத்துல இல்லாமல் இன்னும் ஸ்ட்ரென்த்தை லெவல் பண்ணி நான் தனியாக கிளாஸ் இருக்கிற அளவுக்கு நான் வளரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இதெல்லாம் அச்சீவ்மெண்ட் பண்ணதுன்னா உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
ஒரு நல்ல சப்போர்ட் தான் தேவைப்படுது.
சப்போர்ட் என்ன சப்போர்ட், என்ன மாதிரி
மணி ஃபினான்ஷியல் மூலமாகவும் தேவைப்படுது. ஒருத்தவங்க ஒரு வார்த்தையில சொல்றதும் தேவைப்படும். முக்கியமா இப்ப நீ ஒரு அன்ஈக்குவலா இருந்தேன்னா ஊக்கப்படுத்தவும் சொல்றேன்.
உங்களை ஊக்கப்படுத்த சொல்றீங்க பேர்?
அதே டைம்ல ஃபினான்ஷியலாகவும் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றோம் நாங்க.
ஓகே, அடுத்து வர சிலம்பம் வீரர்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
உங்க ப்ராக்டிஸ் நீங்க பலமா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான மெடல் கன்ஃபார்ம் உங்களை தேடி வரும். நீங்க அதை பத்தி நீங்க கவலையே பட தேவையில்லை.
ம்
நீங்க ப்ராக்டிஸும் நீங்க என்ன மேட்ச்ல கலந்துக்கிறீங்கன்னு விஷயம் தான் இருக்கு.
ம்
நீங்க ஒழுங்கான மேட்ச் கலந்துங்கன்னா அந்த மேட்ச் நியூஸ் சேனல் வரைக்கும் ஒழுங்கான தவறான மேட்ச்னா அப்புறம் சில மேட்ச்லாம் லோக்கல்லே ஏரியாக்குள்ளேயே முடிச்சிருவாங்க.
ஏன் ஒழுங்கான மேட்ச்னா தவறான மேட்சா இருக்குதா?
சில மேட்ச் ஒய்எம்சி கிரவுண்ட்ல நடக்கிற மேட்ச் எல்லாமே ஒரு ரெக்கார்டு மாதிரி. ஸோ அது மாதிரி மேட்ச் நான் ஸ்டார்டிங் ஒரு ஆஃப்லைன்ல போன ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஒய்எம்சி கிரவுண்ட் தான். ஸோ அந்த மேட்ச் வந்து சிலதுலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிலது வந்து சிம்பிளாக ஒரு குட்டி ஸ்கூலுக்குள்ளே முடிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய லெவலில் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் பேர் நியூஸில் வரவும் வாய்ப்பு இருக்குது.